மழை வருது. மழையோடு வந்து கோழிக்காலை என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பசி ரொம்ப ஓவராட்டிருக்கு பிள்ளைக்கு. ஏங்க தலைவரே, அவ்வளோ பசி பிள்ளைக்கு. ஏசாமி சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு சாப்பிட்றீ என் பட்டு லட்டு குட்டி. சரி, டென்ஷன் ஆகாத. யாரோ மிரட்டி இருக்காங்களா? டென்ஷனாகவே இருக்கிற கேட்குறேன். பயப்படக்கூடாது. நீ இந்த பக்கமாக வராமல் இந்த பக்கமாக வர வழி உனக்கு காட்டி விட்றேன், நீ கேட்க மாட்ட. ஒருத்தர் இல்லை, சாப்பிடு, பயப்படாது. சாப்பிட்டு அங்கே பால் வச்சுருக்கேன், குடி. பட்டுட்டி அழகு பிள்ளை, வெள்ளைக்குட்டி வெள்ளைக்குட்டி. அரவிந்த் சாமி அரவிந்த் சாமி அரவிந்த் குட்டி, அரவிந்த் செல்லமாடி நீ.